நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி, குரு ராகு என்னென்ன அற்புதங்கள் செய்யும்?
பெரிய செல்வத்துக்கு அதிபதி குரு ராகு. தேவையில்லாத நட்பு, தீய பழக்கம், இதுவும் ராகு தான். இப்போ ஒரு ஜாதகத்துல குரு ராகு, குரு ராகு நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி,
ம். ம்.
இந்த குரு ராகு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா உருவாகி அழிஞ்சிருச்சு. இவங்களுக்கு ராகு காலம் யோகம்.
ராகுகால யோகமா?
இடம் மாறி வெளியூர் போய் பெரிய ஆளாயிருவாங்க. ஒரு பாதிப்பு கொடுத்த அந்த ராகு இந்த ஜாதகரை எப்படி தூக்கி விடுதுன்னு கேட்டீங்கன்னா, பெரிய அளவுல செல்வத்தை கொடுக்கும், மூன்று விதமான வருமானங்களை கொடுக்கும். வெளியூர்ல போய் பெரிய ஆளாயிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு 90% வந்து வெல் செட்டில் ஆயிருவாங்க. இந்த டிரான்ஸ்லேஷன் பண்றவங்க, அந்நிய பாஷை பேசுறவங்களுக்கெல்லாம் இது பெரிய ஒரு அதிர்ஷ்டம். இவங்களுக்கு இந்த வயிறு தொந்தரவு இருக்கும், இந்த குடல் சார்ந்த பிரச்சனை இருக்கும், கொழுப்பு கட்டி வந்துடும் சில நேரம்.
இப்ப இந்த கொழுப்பு கட்டி வந்துச்சுன்னா யோகமா தோஷமா அது?
பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றமான வாழ்க்கை இந்த குரு ராகு நிச்சயம் தரும். குருவுக்கு ரெண்டில் ராகு, செவ்வாய்க்கு ரெண்டில் ராகு.
அண்ணாச்சி சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம் வணக்கம் வணக்கம்
அண்ணாச்சி, குரு ராகு தீய பழக்கத்துக்கு உங்களை கூட்டு போயிடும். குரு ராகுனா அவங்க பொய்யா தான் பேசுவாங்க. குரு ராகு இணைவு இருந்தால் வாழ்க்கையில முன்னேறது கஷ்டம் அப்படின்னு நிறைய மித்து இருக்கு. அதை நம்ம உறவுகள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி, குரு ராகு என்னென்ன அற்புதங்கள் செய்யும் அண்ணாச்சி?
வணக்கம். நல்லா பாத்துக்கோங்க அண்ணாச்சி. ராகு அப்படின்னாலே அதுக்கு சில குணங்கள் இருக்கு.
ம்.
குரு அப்படின்னா அதுக்கு சில குணங்கள் இருக்கு.
ஆமா.
இது நமக்கு காரகத்துவமா வரும், ஆசிரியர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்மளும் படிச்சிருக்கோம்.
ம்.
ராகு அப்படின்னாலே பொதுவா ஒரு ஏமாற்ற கிரகம்.
ம்.
என்ன கிரகம்?
ஏமாற்ற கிரகம், பேராசை கிரகம்.
அது ஒரு பேராசை கிரகம். பேராசை வந்தா ஏமாற்றம் வருமா வராதா?
வரும் வரும், நிச்சயம் வரும்.
பேராசை பெருநஷ்டம்னு நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே ராகு வந்து பாத்தீங்கன்னா அந்நிய பாஷை பேசுறது, தூரதேசம் போறதுக்கும் அது ராகு நல்லா இருக்கும்.
சூப்பர்.
சிலர் நான் என் வாழ்க்கை பூரா கனவா போகுதேம்பாங்க. எது கனவா போகுதே, நம்ம வாழ்க்கை பூரா கனவு நினைச்சது நடக்கலையேம்பாங்க.
கனவா போகுது. ம்.
அது ராகு தான்.
ஓ. ம்.
நிழல் கிரகம் தானே.
ஆமா ஆமா ஆமா.
என்னது நிழல் கிரகம்?
நிழல் கிரகம்.
இதே ராகு வந்து பாத்தீங்கன்னா மலை சார்ந்த பகுதிகள் ராகு தான்.
ஓ.
இதே ராகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீய பழக்கம்.
ஆமா, அதான் சொல்றேன், தீய பழக்கத்துக்கு அடிமையாயிருவாங்க.
ஆமா, தேவையில்லாத நட்பு, தீய பழக்கம், இதுவும் ராகு தான்.
ம். ம். ம்.
தேவையில்லாத பழக்கம், தீய நட்பும் ராகு தான்.
தீய பழக்கம்.
இப்ப உங்களுடைய கொஸ்டின் வந்து குருவோட ராகு சேர்ந்தா என்ன?
ஆமா, குருவோட ராகு சேர்றப்ப அது இன்னும் பெருசா இருக்கும். ராகுவே ஃபுல் பவர் எடுத்துக்குவாரு, குரு அங்க ஆக்டிவேட் ஆக மாட்டாரு, அவர் தான் ஃபுல் பவர் எடுத்துக்குவாரு. உங்க வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்றாங்க. அது உண்மையா என்னாச்சு?
அதாவது எப்படின்னா, உண்மை ஒருத்தருடைய சொல்லு வரும் பொழுது அவங்க அனுபவத்தை தான் சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஒரு கிரகத்துக்கும் வந்தாச்சு எல்லாத்துக்குமே எதிர்விசை உண்டு, உங்களுக்கே தெரியும்.
ஆமா ஆமா.
நல்லது செய்யும் கிரகம் தீமையும் செய்யும், தீமை செய்யும் கிரகம் நல்லதும் செய்யும்.
நல்லது செய்யும், தீமை செய்யும் கிரகம் கொடுக்குற நல்லதை வந்து நல்லது செய்யற கிரகம் கூட கொடுக்க முடியாது, அள்ளி கொடுத்துட்டு போயிடும்.
இதுதான் ஜோதிடம். கொடுக்க முடியாது. ஆமா, இன்னைக்கு வந்து பாருங்க, பாவிகளுடைய திசையில தான் பெரிய ஒரு இது இருக்கும்.
ம்.
பாவிகள் திசையில கெட்டுப்போன கிரகத்தோட திசை, பாவிகள் திசை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்கும். இது நம்ம அனுபவத்துல பார்க்கிறோம்.
நிச்சயமா நிச்சயம்.
இப்போ ஒரு ஜாதகத்துல குரு ராகு,
ம்.
குரு ராகு நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, திருவாதிரை, சுவாதி, சதயம், எந்த நட்சத்திரம் தெரியணும்ல?
ம். ம். தெரியும், நிச்சயம் நிச்சயம்.
குரு ராகு, குருவுக்கு அடுத்து ராகு.
ம். இல்ல ராகு குருவோட நட்சத்திரம் இருந்தாலும் சரி.
ஆமா, இப்படி இருக்கு அப்படின்னா இந்த குரு ராகு காம்பினேஷன், குருவுடைய பார்வையில ராகு, குருவுடைய சேர்க்கையில ராகுனால குரு ராகுங்கிற காம்பினேஷன் வந்துடும்.
ம். ம். குரு ஏழாம் பார்வையை பார்த்தாலும் ராகு.
ஆமா, இப்ப சிலருக்கு வந்து குரு ஒரு கட்டத்துல இருக்கும், அடுத்த கட்டத்துல ராகு இருக்கும்.
ம். ம்.
குரு போய் மூவ்மெண்ட்ல போய் தொடர்றது ராகு, அதுவும் இங்க வேலை செய்யும்.
ம். ம். ம்.
குருவுக்கு அடுத்து ராகு. ஒரு கிரகம் தன் பாகைக்கு அடுத்து அடுத்த கட்டத்துல ரெண்டு கட்டம் தள்ளி இருந்தா கூட அது சேர்க்க மாதிரி வேலை செய்யும்.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம அனுபவத்துல பார்க்க முடியும்.
ம். நிறைய பாக்குறீங்களே.
ஜோதிடம் ஆமா, ஆச்சு 12 கட்டம் 9 கிரகத்துக்குள்ள இவ்வளவு விஷயம் சொல்லும் போது அது விதிகள் ரொம்ப இருக்கும். இப்ப இது விதிகள் அதிகமா வரும். இது சொல்லி பழகும் போதுதான் உங்களுக்கு அதுல விளக்கமே கிடைக்கும். அப்ப குரு ராகு அப்படின்னாலே என்ன அப்படின்னா சார், இந்த ஜாதகர் வாழ்வில் ஒரு கூடா நட்பு, தேவையில்லாத பழக்கங்கள், பெரிய நட்பு, கூடா நட்பு, தேவையில்லாத பழக்கங்கள்ல ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சே தீர்வார்.
ம். இது எப்போ வரும் அண்ணாச்சி?
இது மைனஸ்.
எப்போ வரும்? எப்போனா வருமா?
ஆனா இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அதுக்கு எந்த விஷயங்கிறத நான் சொல்றேன்.
சரி, கண்டிப்பா.
இந்த குரு ராகு வந்து ஒரு ராகுனாலே ஒரு கண்டம் ஆச்சு. அண்ணாச்சி எனக்கு வந்து ஒரு உடல்நல குறைவு வந்துச்சு, எனக்கு ஒரு சர்ஜரி வந்துச்சு, ஒரு விபத்தை சந்திச்சேன், ஒரு கண்டன் தப்பிச்சேன்னு கேட்டா குரு ராகு ஆமாம்பாங்க.
ம்.
ஒரு ஏமாற்றம் சந்திச்சேன்னாலும் ஆமாம்பாங்க. தேவையில்லாத ஒரு தண்டை பழகி எனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துச்சு, ஒரு தீய பழக்கத்துக்கு நான் அடாப்ட் ஆனேன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா 100% ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லவே முடியாது, இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம். சொல்ல முடியாது.
இந்த ராகுங்கிற அந்த அந்த பிரமாண்ட பேச்சும் பிரமாண்ட சிந்தனையும் இவருக்கு மனசுக்குள்ள என்ன செய்யும் வந்துடும். பேராசைப்படுறது, உங்களுக்கு வந்து குறுகிய காலத்துல உயரம் வந்துடுறேன், சாட்டா போய் மேல வந்துடுறேன் அப்படிங்கிற போது இந்த அப்ப அந்த குறுகிய காலத்துல உயரம் வரணுங்கிற ஒரு ஏமாற்றம் வருமா வராதா?
நிச்சயமா வரும், நிச்சயமா வரும்.
நீங்க இதுல போடுங்க, மூணு வருஷத்துல ட்ரிபிள் ஆயிரும், 6 மாசத்துல 2 மாசத்துல ட்ரிபிள் ஆயிரணும்னா இதுக்கு ஐயோ பரவாயில்லையே, பெரிய வட்டி, அதிகமான இன்ட்ரெஸ்ட் தரேன், நீங்க பணம் கொடுங்க நாளைக்கே டபுள் தரேன்னு என்ன செஞ்சிருவாங்க, ஐயோ கொடுத்தா நமக்கு இவ்வளவு கிடைக்கும்னு ஆசைப்பட்டு போய் ஏமாந்துறது இந்த குரு ராகு.
6 மாசத்துல, 2 மாசத்துல. ம்.
இந்த ஏமாற்றம்னு ஒண்ணு வாழ்க்கையில சந்திப்பாங்க. ஒரு மருத்துவ செலவுன்னு ஒண்ணு இவங்க என்ன செஞ்சிருவாங்க, சந்திச்சிருவாங்க. இந்த குரு ராகுக்கு இது இவங்களுக்கு வந்தே தீரும். இவங்களுக்கு இந்த மலை சார்ந்த பகுதிகளை ரொம்ப நேசிப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
இல்ல இவங்க இருக்க ஏரியால மலை சார்ந்த பகுதி இருக்கும்.
இல்லைன்னா மலை சார்ந்த பகுதியில குடியிருக்கேம்பாங்க. அப்ப எல்லாருக்குமே அது வராது.
ஆ. ம்.
ஒண்ணு பக்கத்துல ஒரு ரிவர் ஓடும், தண்ணி ஓடுற இடம் இருக்கும்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஹில்ஸ் ஏரியா.
ம்.
அப்படி இல்லைன்னா இவங்க அடிக்கடி ஹில்ஸ் ஏரியாவுக்கு போறாங்களான்னா ஆமாம்பாங்க.
ம்.
ஒரு கிரகச்சேர்க்கைங்கிறது அவங்களை இயக்கும்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா தந்தையை பிரிஞ்சிருக்கிறது. எப்படி தந்தை பிரிஞ்சிருக்கிறது?
தந்தையை பிரிஞ்சிருக்கும்.
குரு வந்து உங்களுக்கு 9 கூடையவரா வருவார் அடிப்படை தத்துவத்துல.
ம்.
அது இங்க வேலை செய்யும். எங்க தந்தையை பிரிஞ்சிருந்தேன், எங்க தந்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டம் தப்பிச்சவர் அப்படின்னு சொன்னா ஆமாம் பாங்க.
உண்மை.
ஆமா, தந்தையும் எனக்கு ஒரு பெரிய கண்டம் தப்பிச்சவர் அப்படின்னா அது ஆமாம் பாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த குரு ராகு வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா, குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா உருவாகி அழிஞ்சிருச்சு, எனக்கு குழந்தை பிறந்து இறந்துருச்சு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
ஏதோ ஒரு கரு அடைஞ்சிருக்கும்.
நான் குழந்தைக்கு மருத்துவம் எடுத்தேன்னு சொன்னவங்களும் உண்டு. நான் சொல்லி குழந்தைகளை இவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கும். என் பிள்ளை வந்து வெளியூர்ல இருக்குல்ல, நான் குழந்தை பிறந்தோம், நான் இடம் மாதிரி வந்தேன், அது குரு ராகு. அதுவும் குரு ராகு. குழந்தை பிறந்த உடனே தான் நான் இடம் மாறினேன் சார்.
இல்லை குழந்தை பாட்டி வீட்டில் வளர்றது, தாத்தா வீட்டில் வளர்றது, அதுவும் குரு ராகு தான். ம்.
குழந்தை இடம் மாதிரி வளர்ந்துச்சு, குழந்தைக்கு சிறு வயசுலேயே மருத்துவ செலவு, அதுல ஒரு குழந்தை உருவாகி எனக்கு கரிச்சிது வாச்சு அப்படிங்கிறது இங்க குரு ராகு வரும்.
அருமை என்ன
இவங்களுக்கு வந்து நல்லா பாருங்க, குரு அப்படிங்கிறவர் வந்து நல்ல நேரம். குருங்கிறவர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியவர், நல்ல நேரம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி தான் குரு.
நல்ல நேரம்.
இவர் ராகோட சேரும்போது இவங்களுக்கு நல்ல நேரம் பார்த்து ஒரு வேலையை செய்ய விடுங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து ஒரு வேலையை செய்ய விடாது. ஒரு நேரம் இந்த நேரத்துல செய்யறவங்க அதுல ஏதாவது தடை வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு ராகு காலம் யோகம்.
ராகுகால யோகமா? ம்.
குரு ராகு பாருங்க, ராகு காலத்துல எல்லாம் ஒரு வேலையை அது சந்திராசிரமம் பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
சந்திராசிரமம் ஏன்னா இது பார்க்க விடாது, இது இது செய்யக்கூடாதுமா அன்னைக்கு தான் வந்து அமையும்.
இது புதுசாக இருக்கு நினச்சி உண்மையிலேவும். ம்.
இப்ப குரு ராகுனா நல்லா பாருங்க, இந்த சந்திராசிரமம் இதுல இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் அங்கதான் அது அமையும்.
வேலை செய்யாதானே உங்களுக்கு?
அது ஒண்ணும் பிரச்சனை இவங்களுக்கு. அதான் சொன்ன குரு ராகு நல்ல நேரம் நல்ல காரியம் பார்த்து நாள் குறிச்சு ஒரு வேலையை செய்யணும்னா அதுக்கு தடை வந்துடும்.
ம்.
இவங்களுக்கு ராகு காலங்கள் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு யோகம். ராகு காலம் பூரா பாருங்க எனக்கு யோகமா இருக்குன்றுவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசுறது இந்த ராகு. பாருங்க, ஒரு பக்கத்துல ஒரு பிரச்சனையை தரும், அதே கிரகம் காலம் பூரா உங்களை தண்டிச்சுக்கிட்டே இருக்காது. ஆமா சார், ஒரு நேரம் நான் ஏமாந்தேன், ஒரு நேரம் நான் பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டேன் அப்படின்னா அது ஒரு பக்கம் இருக்கும், அது ஒரு சைடு. ஆனா பாருங்க, இவங்க 3 மொழிகள் பேசுறது, இடம் மாறி வெளியூர் போய் பெரிய ஆளாயிருவாங்க.
ம்.
பெரிய செல்வத்துக்கு அதிபதி குரு ராகு.
கொடுத்துரும்.
ஆமா, 3 விதமான வருமானங்கள் அல்லது 3 விதமான தொழில்கள், 3க்கு மேற்பட்டதுன்னு கூட சொல்லலாம். இந்த குரு ராகு கொடுத்துரும். சிலர்தான் பாருங்க, இந்த மாந்திரீக பயம் இருக்கு உங்களுக்கு.
ம்.
யாரும் எனக்கு எதுவும் செஞ்சுட்டாங்களா சார் அப்படின்னு ஒரு பயமெல்லாம் உங்களுக்கு வரும்.
இல்லை மாதிரி கற்றுக்கணும்னு ஆசை கூட வரும் உங்களுக்கு.
ஆமா, சிலர் வந்து மாந்திரிகம் கத்துக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்கும் குரு ராகு.
ம். ம்.
அது சில கிரக அமைப்பை வச்சு இவர் ஏமாத்திட்டாரா அல்லது இவர் ஏமாந்தாருன்னு பார்க்கணும்ல.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆள் ஏமாந்தாருன்னா ஒரு ஆள் ஏமாத்துறதுக்கு ஒரு இருப்பான் இல்ல, சரிதானே?
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இவனா கொடுத்து இவனா ஏமாறுவானா என்ன?
இல்லை, ஏன் பண்ண முடியாது.
முடியாது.
ம்.
அப்ப ஏமாத்துறதுக்கு ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு அந்த குரு ராகு இருக்கும். இப்ப யார சார் இருக்குன்னா அது எது பலமோ அது ஏமாத்துறவன், இது ஏமாறுறவன் அப்படின்னு அதுல வரும். சாடிக்கத்து மூடிதானே.
என்ன இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய நட்புகள்லாம் இருக்கும்.
அருமை.
இந்த குரு ராகு எனக்கு அந்த ஊர்ல பெரிய ஆள் எனக்கு ஃப்ரெண்டு, பெரிய நட்புகள், இது ஒரு பக்கத்துல இருக்கும். ஒரு பாதிப்பு கொடுத்த அந்த ராகு இந்த ஜாதகரை எப்படி தூக்கி விடுதுன்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுல செல்வத்தை கொடுக்கும். மூன்று விதமான வருமானங்களை கொடுக்கும். வெளியூர்ல போய் பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்துரும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு 90%, 100% நான் சொல்ல மாட்டேன் எங்கேயுமே, 90% வந்து வெல் செட்டில் ஆயிடுவாங்க.
அண்ணாச்சி, இந்த பெயர்ச்சிகள்லாம் இருக்குல்ல அண்ணாச்சி, இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி பெயர்ச்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்க இந்த குரு ராகு சேர்க்கிறவங்களுக்கு அது செட் ஆகுமா? அந்த பெயர்ச்சிகள்லாம் பலன் அளிக்குமா அளிக்காதா அண்ணாச்சி?
இப்ப சனி பயிற்சி குரு பயிற்சின்னு பொது பலன்கள் அது வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம்.
ம் ம் ம்.
நான் தான் சொல்லுவேன், ஒரு ஜாதகத்தில் குரு ராகு வரும்பொழுது இவங்களுக்கு நல்ல நேரம் நல்ல இதெல்லாம் பார்க்க விடாத நினைச்சு.
அவ பயிற்சிகளும் பார்க்க பார்க்கறது
ஆமா, அவங்க அதை போட்டு விடுங்க, அதை போய் பார்த்துக்கிட்டுன்னு இவங்க அதை கண்டுக்கிட மாட்டாங்க. அப்படி பார்த்தாலும் அதை மறந்து போய் சந்திராஷ்டமம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்க.
லைஃப் நல்லா தான் இருக்கும்.
அன்னைக்கு மறந்து ஞாபகத்துக்கு வராது, விடு போ அப்படின்னு இருக்கும். ஒரு நல்ல நேரம் பார்த்து ஒரு செயல் செய்யறதுக்கும் நமக்கு அமைப்பு வேணும் சார்.
ம்
நல்ல நாள் பார்த்து ஒண்ணு செய்யணுங்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும்.
ம்
எல்லாரும் எல்லாத்துக்கும் அந்த பிராப்தம் கிடைச்சிடாது.
ம்
கோயிலை பூட்டினோடனே சாமி கும்பிட்டு வந்துருவாங்க. சிலர் வந்து கோயில் திறந்து போய் அந்த கரெக்டாக அந்த பூஜைக்கு போகணும்னாலும் நமக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். நான் போனேன், கோயில் சாத்திரிச்சு வெளியே இருந்து கும்பிட்டு வந்தேன், ரைட் ஓகே அவ்வளவுதான், எல்லா சாமி போய் அதெல்லாம். இவங்களுக்கு பெரும்பாலும் பெண் குழந்தைகள் நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு. ஆமா ஆமா, மொத்தத்தை ஏதோ ஒரு பெண் குழந்தைன்னு வந்துடும்.
மூத்த பெண் குழந்தையா தான் இருக்கு. ம்
தந்தையுடன் பிறந்ததுலையும் பெண் இருக்கும். இந்த ராகுங்கிறது பெண், இது அங்க இணைஞ்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க.
ம்.
இந்த ராகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்நிய பாஷை பேசி இந்த டிரான்ஸ்லேஷன் பண்றவங்க, அந்நிய பாஷை பேசுறவங்களுக்கெல்லாம் இது பெரிய ஒரு அதிர்ஷ்டம், பெரிய அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்.
பெரிய அளவுல லாபம் உள்ள தொழில்கள் பூரா இவங்களுக்கு செட் ஆயிரும்.
ம்.
ஒரு நேரம் அவங்களை எப்படி படுத்துதோ நல்லா பாருங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க ஏமாந்தது வச்சதுன்னு ஒரு கதை இருந்தாலும் இது அப்படி மாறும். எப்ப மாறும்? குரு எத்தனை வருஷம்? 16. ராகு எத்தனை வருஷம்?
18.
18. கூட்டுங்க 34.
34. ம்
ராகுவதியில திருப்பி போட்டு ராகுனா ரிவர்ஸ் 43 வரைக்கும் இவங்க எச்சரிக்கையா இருக்கும்.
ம்.
43க்கு மேல அவங்களுடைய வளர்ச்சி பாதை வேற லெவல். சிலருக்கு வந்து உடனே கிடைச்சும், சிலருக்கு 50 வயசுக்கு 43க்கு மேல.
ம்.
அந்த 43ல இருந்து இந்த 60க்குள்ள இவங்க வாழ்க்கை தரம் டப்புன்னு மாறிடும்.
அதாவது நமக்கு கண்ணுக்கு முன்னாடி குரோத் தெரியும்.
அபரிதமான குரோத்.
ம்.
குரோத்னா என்னது?
அபரிமிதமான.
சிலருக்கு இந்த சாமி ஆடுறவங்களுக்கு அந்த குருராக இருக்கும்.
ம். குறி சொல்றவங்க, சாமி ஆடுறவங்க.
பாருங்க, ஒரு நேரம் நான் ஆபரணத்தை இழந்தேன், என்கிட்ட இருந்த கோல்டெல்லாம் நான் வந்து ஏமாந்துட்டேன்னு சொல்லி ஒரு காலகட்டம் இருக்கும். இன்னொரு காலகட்டம் எனக்கு தேவையான கோல்டு வாங்கிட்டேன் பாரு.
ம்.
கோல்டு நான் ஒரே இதில் வாங்கிட்டேங்க, கொஞ்சம் கொஞ்சமா கோல்டு சேர்த்தேன்னு சொல்றவங்க இருப்பாங்க. குரு ராகு அப்படி கிடையாது. போனேன் 10 பவுன் 10 பவுனா வாங்கிட்டேன், 20 பவுனா வாங்கிட்டேன், ஒரே நேரத்தில் 50 பவுன் வாங்கிட்டேன் அப்படின்னா அது குரு ராகு.
ம். ம். ம்.
எப்படி பத்தியில நினைச்சு இவங்களுக்கு இந்த வயிறு தொந்தரவு இருக்கும், இந்த குடல் சார்ந்த பிரச்சனை இருக்கும், இந்த ஹெல்த்ல கொழுப்பு கட்டி வந்துடும் சில நேரம்.
சூப்பர். ம்.
ஆரோக்கியத்திலையும் இது ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இந்த குரு ராகு.
ம்.
நல்லா பார்த்துங்க. இந்த கொழுப்பு கட்டி வந்துருச்சு சார் அப்படி சிலருக்கு இந்த இறணியெல்லாம் பண்ணவங்களுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு குரு ராகு.
ம். இப்போ இந்த கொழுப்பு கட்டி வந்துச்சுன்னா யோகமா தோஷமா அது?
யோகா ஒரு பக்கம் ஒரு மருத்துவம் எடுத்துக்கணும், அது வந்து அந்த கிரகச்சேர்க்கை காமிக்கும், நம்ம யோகமா நினைச்சுக்கணும்.
ம். ஓ, அது ஒரு சிம்டமேட்டிக். ம்.
என்ன சொல்றது, யோகமா இந்த கொழுப்பு கட்டியா welcome வாங்க இருந்துட்டு போங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
புரியுது? ஐயோ கொழுப்பு கட்டி வந்துருச்சுன்னா
தோஷம் தான்.
நாம நினைச்சுக்கிற மனசு தானே எல்லாமே எல்லாமே.
ம். மனசு தானே.
ஆமா.
ம்.
ஆனா இவங்க பேர்ல டாக்குமெண்ட் வந்துடும், பெரிய அளவுல சொத்துக்கள் சேரும். எப்படி சேரும்?
பெரிய அளவில்.
பெரிய அளவுல குருராகெல்லாம் பாருங்க, டாக்குமெண்ட் அவங்க பேர்ல ஒரு டாக்குமெண்ட் பத்திரங்கள் இருக்கும், பெரிய அளவுல சொத்துக்கள் சேரும். பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் குரு ராகு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ குரு ராகு சேர்க்கை எல்லாத்துக்குமே இருக்கும்.
ம். ம். ம்.
இப்ப எல்லா துறையில இருக்கவங்களுக்கும் குரு ராகு சேர்க்கை இருக்கும். அப்ப அதான் எப்படி எடுக்கணும்?
ம்.
இப்ப வாத்தியாரா இருக்காரு, அவருக்கு குரு ராகு இருக்கு, இது எப்படி சொல்லணும்னா பேராசிரியர்.
ம்.
நான் ராகுனால பிரமாண்டம் இல்லையா, நான் ப்ரொஃபஸர் பாரு.
ம். ம்.
என்னது பேராசிரியர்.
ப்ரொஃபஸர்.
ஆசிரியர் 5 சொல்லி கொடுக்குற ஆசிரியர் தான், 10 சொல்லி கொடுக்குற ஆசிரியர் தான், காலேஜ் வாத்தியார் தான். அவருக்கு ஏன் பேராசிரியர் வச்சிருக்காங்க? ப்ரொஃபஸர்பாங்க. குருனால குரு பணம், ராகு பெரும் பணம்.
ம்.
ஒரு குறுகிய காலத்துல நான் மேல வந்தேன் அப்படின்னா குரு ராகு.
ம். ம்.
எப்படி பத்தியில அண்ணாச்சி?
நிச்சயமா, நிச்சயமா.
குழந்தைகள் பாருங்க அண்ணாச்சி, இடம் மாதிரி படிக்கும். என் பிள்ளைங்க பாருங்க அண்ணாச்சி, இடம் மாதிரி படிச்சு பெரிய ஆளாயிருச்சு, நல்ல சம்பளத்துல இருக்கு. அது குரு ராகு.
ஓ, பிள்ளைகளோட லைஃப் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
ஆமா, கலைத்துறையில வந்து நான் டாப்புக்கு வந்துட்டேன் அப்படின்னா குரு ராகு இருக்கும்.
ம்.
கலைத்துறையில நான் டாப்புக்கு வந்துட்டேன்னாலும் குரு ராகு இருக்கும். ராகுனாலே நம்ம பல நூல்கள்ல வந்து பல இடங்கள்ல சர்ப்பம்னு சொல்றாங்க, சொல்லியா இல்லையா?
ஆமாம்.
ஆமா. அது படம் எடுத்தாடுற மாதிரி படம் பிடிக்கிறவங்களுக்கு ஸ்டூடியோ கேமரா வச்சிருக்கவங்களுக்கு அந்த குரு ராகு இருக்கும்.
ம்.
இது அந்த 43 வயதுக்குள்ள வரக்கூடிய பழக்கங்கள் தான் நம்ம கவனமா இருக்கணும்.
ம். ம்.
இதனால ஒரு சில மைனஸ் இருக்குது. இது நிறைய யூடியூப்ல சில ஜோசியர்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, அதெல்லாம் கரெக்ட்.
ம். உண்மைதான். ஆனால் ப்ளஸ்ஸும் இருக்கு.
அதுல பிளஸும் இருக்கு, அவங்க சொல்ற மைனஸும் இருக்கு, பிளஸும் இருக்கு.
ம்.
நம்ம இந்த ரெண்டையும் சொல்லும் போதுதான் ஒரு மக்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் பத்தின் பண்டி நேர்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். ரைட், ஓகே, இந்த பாம்பு கடிச்சிருச்சு, இனிமே நம்ம தப்பிச்சிடலாம்ங்கிற ஒரு ஐடியா வரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இது வந்து பாருங்க, சிலருக்கு என்ன அப்படின்னா, இது இந்த சில மைனஸ் பாயிண்ட்டுக்கெல்லாம் மற்ற சில கிரக அமைப்புகள் அதுல உள்ள விஷயத்தையும் பார்க்கணும். ராகுனாலே புத்துங்கிறான். இந்த புற்றுநோய் வந்த குடும்பமானு கேட்டா ஆமாம். யாருக்காவது ஒரு புற்றுநோய்க்கு மருத்துவம் பார்த்தீங்களான்னு கேட்டா ஆமாம்.
ம். ம்.
இந்த குரு ராகு எப்படி பார்த்தீங்களா?
ம். சூப்பர்.
ஆமா. வேற மதம் சார்ந்த கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்க சிலர்லாம். நான் எல்லா கோயிலுக்கும் குரு ராகு,
ஓகே. ஆ.
நான் கொஞ்சம் மதம் மாறிட்டு வந்தேன், அல்லது எல்லா மதமும் எனக்கு சம்மதம் அப்படின்னா குரு ராகு.
ம்.
எப்படி பத்தியில அண்ணாச்சி?
ம். சூப்பர்.
எல்லாமே இவங்க பாருங்க, ஹில்ஸ் ஏரியா டூர் போறதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஹில்ஸ் ஏரியா போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு திருப்பம் இருக்கும்.
ஓ! இது புது ஹிண்ட் அவங்களுக்கு. ம்.
ஆமா, சிலர்லாம் ரெகுலராக நான் கொடைக்கானல் போவேன், ரெகுலராக ஊட்டி போவேன், நான் லாங்காக போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக கிரக அந்த கிரக சேர்க்கையின்படி சில இடங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்.
ம். ம்.
பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டம்.
ம்.
குரு ராகு காளி பெண் தெய்வமா இருக்கும்.
சரி, குலதெய்வமே பெண் தெய்வமா இருக்கும். ம்.
காளி துர்க்கை வழிபட்டவங்க எல்லாம் டாப்புக்கு போயிடுவாங்க.
ம்.
காளி துர்க்கை வழிபாடெல்லாம் பிரமாதமா போய்விட்டுரும்.
டாப்புக்கு போயிருவாங்க.
இது குரு ராகு. குருனாலே உங்களுக்கு நல்ல நேரம்ங்கிறான். அப்ப ராகு கூட சேரும்போது ராகு காலமே நல்ல நேரம். ராகு நட்சத்திரங்கள் உங்க குடும்பத்துல வந்துடும்.
ம்.
யாரு நீங்க குரு ராகு இருக்க ஒன்று கூப்பிட்டு நீங்க கேளுங்க, சதயம் இருக்கா, சிவாஜி இருக்கா, திருவாதிரை இருக்கான்னா ஆமாப்பாங்க. இல்லைன்னா லக்கண புள்ளி போய் அதுல கூட உட்காந்துரும். எப்படி பாத்தீங்களா அண்ணாச்சி?
ஆமா அண்ணாச்சி. ம்.
ஆமா, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றமான வாழ்க்கை இந்த குரு ராகு நிச்சயம் தரும்.
ம். அவங்க நட்பு வட்டாரத்துக்குள்ள அந்த சதயம் திருவாதிரை வந்துருது அண்ணாச்சி.
இல்லைன்னா நெருக்கமா பழகுறவங்களுக்கு இருக்கும்.
ஆமா.
சார் நான் யாருக்கு போனாலும் எனக்கு ராகு நட்சத்திரம் இருக்கு, யாரு போனாலும் ராகு நட்சத்திரம்.
ஆ. ராகு
இவங்களுக்கு பயணம் பூரா அதிர்ஷ்டம்.
பயணத்துல நிறைய யோசனை வருது இந்த குரு ராகு தானே.
ஆமா, பயணத்தில் நிறைய குரு யாக வரும். இவங்க நீங்க இந்த குரு ராகு வேலை செய்தான்னு கேட்டீங்கன்னா, நீங்க நைட்டு 10 மணிக்கு பஜாருக்கு போறது, செகண்ட் ஷோ நைட் ஷோ படம் பார்க்கறதெல்லாம் அந்த குரு ராகு இருக்கும்.
ம்.
நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு குரு ராகு இருக்கும்.
ம்.
இல்லை ராகுங்கிறது சர்ப்பம்ங்கிறோம், அது நைட்டு 6 மணிக்கு மேலே வெளியே வருது.
உண்மைதான் அண்ணாச்சி, உண்மைதான்.
இதெல்லாம் நீங்க அனுபவப்பட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இந்த சகுன நிமித்தம் பார்க்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு இந்த குரு ராகுக்கு பிரமாதமா இருக்கும்.
ம்.
சகுனம் பார்க்கறது எதுக்கு, பள்ளி கத்துது, குருவி கூவுது, எதுக்கு அது வருது, ஆகாது அப்படின்னு அந்த குரு ராகு கரெக்டா சொல்லி போடுவாங்க.
இந்த பள்ளி கத்துது. ஆ. ம்.
எதுக்கு இது வருது, போகாத நாளைக்கு போ அப்படின்னு அந்த குரு ராகு நல்லா இருக்கும்.
சூப்பர். ம். அதாவது முன்னெச்சரிக்கையா உள்ள ஓடிட்டே இருக்கும். ம்.
ஒரு காலகட்டத்துல நான் உணவுல எல்லாம் எனக்கு கட்டுப்பாடே கிடையாது. நான் ஒரு நேரம் பொய்யா பேசுவேன், பிரமாண்டமா பேசுவேன். ஆனா அது அப்படியே பார்த்தீங்கன்னா பின் வாழ்க்கையில அப்படியே அதை மாத்தி அமைக்கும் போது இவங்க வேற லெவல்ல போயிடுவாங்க. அதாவது பாருங்க, ராகு ஆதிக்கத்தை எடுத்துக்கணும்னு நீங்க கேட்டீங்க, நீங்க அப்படித்தானே கேட்டீங்க?
ஆமா, ஆமா. ம்.
ஆமா, எடுத்துக்கணும்ல.
ஆமா, குருவோட ஆதிக்கத்தை ராகு எடுத்துக்கும்.
அப்ப எல்லாத்துக்கும் எதிர் விஷயம் உண்டுங்கம்ல.
ம்.
அப்ப ராகு ஆதிக்கத்தை யாரு குரு எடுத்துக்கணும்ல, மாத்திக்கிடுமா இல்லையா?
ம். ஆமா. ம்.
அப்ப என்ன செய்வாங்க, கொஞ்ச நாள் இவங்க பிரமாண்டம் பேசுறது, இந்த ஆசைப்படுறது, ஏமாத்துறது, இப்படி என்னென்ன தீய பழக்கம் விபத்துன்னு ஒரு காலகட்டத்துல ராகுவோடைய வேலையை செஞ்சாலும் அதுக்கப்புறம் ராகு ரிட்டையர்ட் ஆகி நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கேன், குரு நீங்க வேலை பாருங்க பாரு.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் குருவா மாறி உபதேசம் பண்றது. நான் சொல்ல புரியுதா? மற்றவங்களுக்கு இந்த ராகு குருவோடைய வேலையும் செஞ்சு இந்த ரெண்டுமே கலந்து அவங்களுக்கு நடக்கும்.
ம். ம்.
ம்.
அந்நிய பாஷை கத்துக்கிறேன். 45 வயசுக்கு மேல ஒரு சாஸ்திரம் படிக்கட்டா, ஒரு அக்கு பிரஷர் படிக்கட்டா, சோதனம் படிக்கட்டா, சட்டம் படிக்கட்டா அப்படின்னா குரு ராகு இருக்கும்.
ஜோதிடம் படிக்கட்டா? ம். ம்.
இதுக்கு என்ன சொல்றது?
ஒன்றும் சொல்ல முடியாது.
கிருஷ்ணரியை வச்சு பிரட்டி பிரட்டி இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கறது குரு ராகு.
ம்.
சரியா அண்ணாச்சி?
சூப்பர் அண்ணாச்சி. ம்.
வேற்று மொழி மத நூலும் இருக்கும், கிருஷ்ணரியும் இருக்கும். குரு ராகு பிரமாதமான கிரகிச்சிருக்க.
வேற்று மத நூல்களும் வீட்டில் வச்சிருப்பாங்கல்ல. ம். குரான் வச்சிருப்பாங்க, இல்லை பைபிள் ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்க.
வேற்று மத நூல் இருக்கும். ஆமா ஆமா.
உண்மை அண்ணாச்சி.
இந்த குரு ராகு பாருங்க, சித்தர் வழிபாடு இருக்கான்னு கேளுங்க. வள்ளலார் வழிபாடு உள்ளவங்களுக்கு குரு ராகு இருக்கு.
ம்.
சித்தர் வழி உருவம் இல்லாத வழிபாடு, தீபம் போட்டு வழிபடுறவங்களுக்கு இது இருக்கும்.
ம்.
இது அனுபவத்துல பார்க்கணும். அதாச்சு ஒரு கிரகச்சேர்க்கைங்கிறது ஒரு மேட்டர் மட்டும் சொல்லாத.
ம்.
வாத்தியாருக்கும் இருக்கு, ஒரு சில்பில் உள்ளவங்களுக்கு இருக்கும், மளிகை கடைக்காரருக்கு, மளிகை கடைக்காருக்கு குரு ராகு இருக்குன்னு வைங்க. இவர் கடை வந்து சிம்பிளா வைப்பாரா பெருசா வைப்பார்? நீங்க சொல்லுங்க.
பெருசா பெருசா வைப்பார், பெருசா வைப்பார்.
ஆமா, கரெக்டா பதில் சொன்னா தான் உங்களை அடுத்து பதில் சொல்லணும்.
பெருசா வைப்பார், பெருசா வைப்பார். டைரக்டரா இருந்தா பெரும்படம் இருக்குன்னு நினைப்பார்.
பெருமனம் எடுப்பாரு.
ஆ.
இவர் உள்ளூர்ல எடுப்பாரா வெளியூர்ல எடுப்பாரா? வெளியே தான் எடுப்பாரு.
வெளியூர்ல தான் இருப்பார்.
ஹில்ஸ் ஏரியாவில் போய் எடுப்பாரு. மளிகை கடை வச்சாங்கன்னா பெருசா இருக்கும். எதுவுமே ஜவுளி கடை வச்சா எல்லா துறையில உள்ளவங்களுக்கும் எல்லா கிரகச்சி இருக்கும். அவ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நீங்க இணைஞ்சுக்கணும், மாத்தி மாத்தி எடுத்துக்கணும்.
ம். ஆனா ஒரு அட்டி விழுந்துதான் அவங்க தப்பிச்சு வருவாங்க.
அதுல மாற்றமே இல்லை.
ம்.
இந்த பாதிப்புகள் எல்லாம் சந்திச்சுட்டியான்னு கேட்டீங்கன்னா அப்படியே கை தூக்குவாங்க, கரெக்ட் சார்பாங்க. அடுத்து யோகம் தான்.
ம். ம். ம்.
அதான் சொல்லுங்க, 43 வயது வரை கவனம்.
இப்போ ஒரு விஷயம் என்னாச்சு இங்க கேட்கணும்னு தோணுது. இப்போ 23 வயசு, 24 வயசு, இல்ல ஒரு 30, 35 வயசுக்கு நல்லா பணத்தை கொடுத்துருது இந்த குருராக சேர்க்கை இருக்கவங்களுக்கு. 43 வரைக்கும் நல்லா கொடுத்துருது, அதுக்கப்புறம் எடுத்துருமா?
ஆமா நச்சி, நீங்க இளமையில தரலைன்னா முன்னாடி அதை செய்யணும்ல.
ம்.
அது காரணத்தை செய்யாம விடாது. கிரக சேர்க்கையில உள்ள நல்லது கெட்டது ரெண்டும் நடக்கும்.
ம். முதல்ல கொடுத்துச்சுன்னா பின்னாடி எடுத்துரும்.
ஆமா, பின்னாடி அது நம்ம அனுபவத்துல பார்த்துக்கலாம்.
ம்.
அது மற்ற கிரக அமைப்புகளையும் பார்க்கணும்.
ம்.
சரி, ஒரு கிரக சேர்க்கையில நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும்.
ம்.
இது நம்ம இயல்பானது தானே.
நிச்சயமா.
கஷ்டப்பட்ட எல்லாருமே கஷ்டப்படலை, ஒரு நேரம் நல்லா இருக்காங்க.
ம்.
நல்லா இருந்தவங்க எல்லாருமே சரியாக முடியல, ஒரு நேரம் சரிவும் செய்றாங்க. ரெண்டும் கலந்துதான் நடக்கு.
நிச்சயமா நிச்சயம்.
அப்ப அந்த கிரகம் அதை செய்யுது.
நிச்சயமா நிச்சயம்.
அது எப்ப எது நடக்கும், இது அனுபவத்துல நம்ம சொல்ல சொல்ல வந்துடும்.
ம். ம்.
அனுபவத்துல சொல்ல சொல்ல வந்துடும்.
சொல்ல சொல்ல. ம்.
அப்ப இந்த குரு அப்படிங்கிறதும் அதனுடைய காரகத்துவங்கள் என்ன, ராகுடைய காரகத்துவங்கள் என்ன, ரெண்டையும் மிங்கிள் பண்ணும்போது மைனஸ் பிளஸ் ரெண்டும் உள்ளதான். ஆனா என்னுடைய அபிமானத்துல குரு ராகு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு மிகப்பெரிய, எவ்வளவு பெரிய கடனை அடைச்சிருவாங்க.
ம்.
பெரிய கடன் அடைச்சிட்டேன்னா குரு ராகு இருக்கும். எப்படி?
பெரிய கடன் அடைச்சிட்டாங்க.
ஆமாண்ணாச்சி. குருவுக்கு ரெண்டில் ராகு, செவ்வாய்க்கு ரெண்டில் ராகு. நல்லா பாருங்க, குருவுக்கு ரெண்டில் ராகு, செவ்வாய்க்கு ரெண்டில் ராகு. இது எவ்வளவு கடனை அடைச்சு போவாங்க.
ம்.
இது அனுபவத்துல நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயமா நிச்சயம்.
டெய்லி நம்ம ஜாதகம் பார்க்கிறோம், உங்களுக்கே தெரியும்.
ம். அத்தனை ஜாதகம் பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் நான் கீழே அதுல குறிச்சு வைக்கிறேன் நமக்கு.
நீங்க போன்ல சொன்னா கூட ஒரு நோட்டு போட்டு எழுதிதான் பலனை சொல்றீங்க நீங்க.
அப்ப அதுல சில விஷயங்களை எழுதுறோம். அந்த குறிப்பை வந்து மக்களுக்கு போய் சேர நம்ம இந்த சொல்லிக் கொடுக்குற போது, அதுக்கப்புறம் நம்ம மீட்டிங்ல பேசும்போது, நம்ம என்னைக்கு போனாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டு வந்துடுவேன். ஏன்னா எல்லாருமே அதை போய் சேரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
நிச்சயம். ம்.
எல்லாருமே வளரணுங்கிற ஒரு ஆசை. இப்ப நம்ம பேசும்போது கூட இந்த பாயிண்ட் இருக்கு. ஆமா, அதை அவங்க வச்சு அதை மேம்படுத்தி அந்த நம்ம சொன்னதுல ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிடுவாங்க.
நிச்சயமா நிச்சயம். நிச்சயமா.
இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு குரு வந்து என் ஜாதகத்துல ராகு நட்சத்திரத்துல தான் இருக்கு.
ஓ!
நல்லா பாருங்க, என் ஜாதகத்துல குரு ராகு நட்சத்திரத்துல இருக்கு. நான் புத்திரதோஷம், எனக்கு ஒரு குழந்தை விஷயமான இழப்பு நான் உங்களுக்கே பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன்.
ஆமா. ஒண்ணு சொன்னீங்க. ம்.
சென்னையில காளிகாம்பாள் அப்படின்னு ஒரு
ம். கோயில்.
புகழ்மிக்க கோயில் உண்டு, எங்க பாரிஸ்ல இருக்கும்.
ம். ம்.
இங்க நான் வேலை செய்யும் போது அந்த கோயிலுக்கு ரெகுலரா ஞாயிற்றுக்கிழமை நண்பர்களோட போவேன். பாருங்க, எனக்கு ஜோதிடம் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அந்த நிறுவனத்தின் பேரும் காளிகாம்பாள் ஜோதிட இன்ஸ்டிடியூட் தான் பெரம்பூர்ல.
<laughs> ம்.
அந்த கோயிலுக்கு விரும்பி போறேன், எனக்கு அந்த வாய்ப்பையும் கொடுக்கு. புரியுது இல்லைங்க? அப்ப காளி துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு எல்லாம் அந்த குரு ராகுக்கு பிரமாதமா இருக்கும்.
புரியுது அண்ணாச்சி. சூப்பர் அண்ணாச்சி. சூப்பர்.
இந்த வழிபாடு அவங்க பண்றவங்களுக்கு அது, அதாவது அதுபடிதான் அவங்க போவாங்க, அதன்படிதான் அவங்க அந்த அதை நோக்கி என்ன செய்வாங்க, போவாங்க.
நிச்சயமா. போவாங்க. ம்.
அப்ப குரு ராகுனா இடமாற்றம்னு சொல்றோம்.
ம்.
இப்ப பாருங்க, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சாத்தூர்.
ம்.
சாத்தூர்ல தான் பிறந்து வளர்ந்தது. சாத்தூர் அருகில் உள்ள சடையம்பட்டி கிராமம் நம்ம பிறந்து வளர்ந்தது.
ம். எல்லாம் வரப்போறாங்க இங்க.
ஆமா, இப்ப நான் வந்து ஜோதிடம் கத்துக்கிட்டது என் வாழ்க்கையில திருப்புமுனை ஏற்படுத்தினது என்னை வாழ வைத்த சென்னை.
உங்கள தேடிட்டு இருக்காங்க. ம். ம்.
நான் வறுமையில வரும்போது இங்க வந்துதான் வந்து நம்ம வாழ வைக்கும் சென்னைன்னா அது சென்னை தான், ஒரு மாற்றமே இல்லை.
ம்.
இப்ப நம்ம குடியிருக்கிறதெல்லாம் கோவில்பட்டி.
ம்.
இந்த குரு ராகு எதுக்கு சொல்லணும்னா, அந்த குரு ராகு பாருங்க, இந்த இடமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்பவும் கோயம்புத்தூர்ல வந்து ஒரு 4 நாள் இருக்கிறேன், 5 நாள் மாசம் மாசம் போறேன் பாருங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் சென்னைக்கு ஒரு 10 நாள் வந்துடுறேன், சுத்திக்கிட்டே இருக்கு வைக்க பாருங்க.
ம். ம். அது குரு ராகுவோட சேர்க்கை.
குரு ராகு உடைச்சிருக்கு. அதனால இந்த குரு ராகு காம்பினேஷன் அப்படின்னு நிறைய பேர் அச்சப்பட வேண்டாம்.
ஆ.
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சில சிரமங்கள் உண்டு. அது வந்து புத்தகத்துல சொன்னாலும் சில ஜோதிட சொன்னாலும் அது கரெக்டு தான். அதே நேரத்துல யோகமும் உண்டு.
ம்.
நிச்சயம் ஒரு காலத்துல உங்களை உயரத்துல கொண்டு விட்டுரும்.
சூப்பர் அண்ணாச்சி.
ஆமா, அதுல மாற்றமே இல்லை.
பார்க்கும் உறவுகளுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும்.
ராஜ வாழ்க்கை உண்டு.
ம். நீங்க தம்புக்கு டைட்டிலும் குடுத்துட்டீங்க.
இல்ல அண்ணாச்சி, என் ஜாதகம் பார்க்க வந்து சொல்லுவேன், அண்ணாச்சி நான் பெரிய ஒரு விஐபிக்கு நான் ஜாதகம் பார்த்தேன், அந்த வீட்டுல 4 பேருக்குமே குருராகு இருக்கு.
ம். ம்.
4 பேரு குடும்பத்துக்கும் குருராகு காம்பினேஷன் வந்துகிட்டே இருக்கு. நட்சத்திரத்துல இருக்கு, பார்வையில இருக்கு, சைட்ல இருக்கு. அது நான் வகுப்புலேயே சொல்லுவேன், குரு ராகுவும் ராஜ வாழ்க்கையும் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். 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 அருமை அண்ணாச்சி.
ஆமா.
நம்ம பார்க்கும் உறவுகள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அடடா! ராஜ வாழ்க்கை நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க அண்ணாச்சி.